உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொன்னாலும் நாம சாப்பிடக்கூடிய பல உணவுப் பொருட்கள் சரியில்லை. பூச்சிக்கொல்லி மருந்துகளை போட்டும் ரசாயன மருந்துகளை தெளிச்சும் உணவை விஷமா.
என்னோடய பேர் வந்து திருமுடி. நான் முகப்பேரில் குடியிருந்து கிட்டத்தட்ட ஒரு 22 ஆண்டுகள் ஆனது. வந்து makkal TV சார்பாக ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்களுடைய நிகழ்ச்சியை நான் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். ரொம்ப சிறப்பான இது மலரும் பூமி. இந்த தோட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா விதவிதமான முயற்சி தான். என்னுடைய சொந்த முயற்சிகள் நிறையா இருக்குது, சரிங்களா? அது இந்த பேக்கில் செய்வேன். மறுபடியும் வந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமானது. அதாவது பெரும்பாலும் வந்து ஜீரோ பட்ஜெட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாட்டர் can பக்கெட்டில் கூட நம்ம செய்யலாம். வேஸ்டேஜ் எது எது இருக்குதோன்ற மாதிரி நம்மலாம் செய்யலாம். அதுலேயும் நான் நல்லாவே ஈல்டிங் எடுத்துருக்கிறேன். நான் இப்போ இந்த ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா சிகப்பு அவரை ஒன்று போட்டிருக்கிறேன், பர்பிள் கலரில் ஒன்று, அப்புறமே பச்சை கலரில் ஒன்று போட்டுக்கிறேன், சிகப்பு வெண்டை ஒன்று போட்டுக்கிறேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஸ்டார் வெண்டை, வெண்டையில் பல ரகமான வெண்டை இருக்குது. ஒரு 3 ரகமான வெண்டை போட்டிருக்கேன். கத்திரிக்காய்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ரகம் போட்டுக்கிறேன். நல்லாவே இப்போ ஈல்டிங் வந்திருக்குது. தக்காளிங்கெல்லாம் இப்போ இந்த ஆடி மாதத்துக்கோசம் நான் கொஞ்சம் நாற்று நட்டு கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி வரல. இன்னும் ஒரு மாதம்னா எல்லாமே பூக்கள் வச்சு ஆரம்பிச்சிருக்குது. அது அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மாடி தோட்டத்துன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வெளியில் வாங்காத அளவுக்கு நம்மளே முயற்சி பண்ணால் நல்லது. அதாக வந்து அமுத கரைசல்னு ஒன்று இருக்குதுங்க. 24 மணி நேரத்தில் தயாரான ஒரு இடுபொருள், புரியுதுங்களா? அதுக்கு ஒன்றும் ஒரு பெரிய இது கிடையாதுங்க. சாணம், கோமியம், நாட்டு சர்க்கரை இது இருந்ததுன்னா நம்மளுடைய பிளான்ட்டு எத்தனைன்றதை நீங்கள் யூகிச்சிக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடி தோட்டத்தில் அதில் வந்து ஒரு குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சாணம் எடுத்துங்க, 1 லிட்டர் கோமியம். கோமியம் வந்து பழசாக இருந்ததுன்னா வீரியம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது 24 மணி நேரத்தில் உங்களுக்கு அது தயார் நிலையில் ஆகிடும். அதுலேருந்து 3 நாளுக்குள்ளவே நீங்கள் அந்த அமுத கரைசலை முடிச்சிடலாம். அடுத்த ஸ்டெப்பு போனீங்கன்னா ஜீவாமிர்தம், சாணமும் கோமியம் நாட்டு சர்க்கரை, மாவுகள் எதனா போடுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம வந்து காசை கொடுத்து வெளியில் வந்து அரை கிலோ 60 ரூபா 70 ரூபான்னு சொல்லுவாங்க. அந்த மாவை விட மாவு அரைக்கிற இயந்திரம் இருக்கு இல்லைங்களா, அரிசி அரைக்கிற மாவு மிஷினில் அங்கே போனீங்கன்னா எல்லா மாவுமே இருக்கும். அரிசி மாவுலேருந்து கோதுமை மாவுலேருந்து ஒதுக்கி கீழே சிந்தி வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு பேக்கில் வச்சுருப்பாங்க. நம்ம ஒரு 20 ரூபா கொடுத்தோம்னா கலந்த மாவு இருக்கும். அது நல்ல சத்து உள்ளதாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நம்ம நிலத்து மண், அதாவது நம்ம தோட்டத்து மண் இது இருந்தீங்கன்னா 48 மணி நேரத்தில் அது தயார் நிலையிடம். அதிலேருந்து ஒரு 5 நாள் மொத்தம் கணக்கு பார்த்திங்கன்னா 7 நாளுக்குள்ளவே அதை முடிச்சிடணும். அதுக்கு மேலே வைக்கக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா வைக்கலாம். அதோடைய நுண்ணுயிர்கள் பெருக்கம் வந்து குறைவாகிடும் உங்களுக்கு. ஸோ அப்போ அந்த சத்து இல்லாத போயிடும். அதனால் வந்து அது பண்ணிங்கன்னா அது ஒரு மண் வளத்துக்கு வந்து செறிவூட்டியமாக இருக்கும்னு. மூணாவதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சகாவியம். அது வந்து கொஞ்சம் அதிக நாட்கள் எடுக்கும். மாட்டு சம்மந்தப்பட்ட 5 இடுபொருளோட இன்னும் சில பேர் வந்து ஒவ்வொரு விதமாக கலப்பாங்க. கரும்பு ஜூஸ் போடுவாங்க, இளநீர் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றுண்டு. இதெல்லாம் நான் சொந்தமாகவே தயார் பண்ணேன். மொதல் வெளியில் வாங்கினது என்னமோ உண்மை தான். இப்போ எல்லாம் நான் வந்து என்னுடைய பிளான்ட்டுங்கெலாம் வந்து 100 நூற்றுக்கணக்கானதுனால வந்து இந்த 1 லிட்டரு 2 லிட்டர்லாம் என்னால் கட்டுப்படி ஆகாது. அதனால் நான் சொந்தமாகவே இது பண்ணேன். கூடுமான வரைக்கும் வாங்குறவங்க இந்த சாணம் கோமியம் வாங்குறவங்களாம் ஒன்று கோசாலையில் போய் வாங்கினீங்கன்னா நல்ல ஒரு சாணம் கிடைக்கும். கோமியம்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பழசாகி கருப்பாக இருந்தாலுமே அவ்வளோவுமே அதுக்கு வீரியம். அதனால் வந்து அதிகமாக வாங்கி வெளியில் வாங்குறத விட வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுக்கிட்டே நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பழைய அரிசி கழுவுற தண்ணி, மாவாட்டுற கழுவுற தண்ணி, அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆச்சுங்கன்னா நல்லா புளிப்பு ஏறி ஈஸ்ட்டு ஃபார்ம் ஆகிட்ருக்கும். அதில் வந்து ஒரே ஒரு விண்ணப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பச்சை வேர்க்கடலை ஒரு 100 கிராம் எடுத்து அதை நல்லா மொதல் நாள் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி அந்த முன்னாடி இருந்த 5 நாள் உள்ள அந்த கலவையை மீண்டும் அதில் கலந்து போட்டுட்டிங்கன்னா அதோடைய சத்து நல்லாவே இருந்திருக்கு. அதோடைய இதை வந்து என்னுடைய பிளான்ட்டுக்கு நான் கொடுத்து பார்த்தேன். ரெண்டு பிளான்ட்டில் பார்த்ததில் அபரிதமான ஒரு விளைச்சலும், அதே மாதிரி அந்த இலைகள்லாம் வந்து நல்ல ஒரு பச்சை கலரில் இருந்ததுங்க. பூக்களும் கொட்டாமல் நல்ல காய்கள் திரட்சியாக வர ஆரம்பிச்சதுங்க. காய்கறி கழுவுற தண்ணியை போக மீதி அந்த சக்கைங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் WDCயில் தெளிச்சிங்கன்னா மக்காத பொருளையும் சீக்கிரமாக நம்மளுக்கு மக்க வச்சிடும். அது ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு இதுங்க. டப்பா விலையே நம்ம 20 ரூபா தான். அதை நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம், நல்லாயிருக்கும், தரமாக இருக்கும், மக்காத பொருள் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து காய்கறி கழிவுகளெல்லாம் நம்ம போடும் போகும்போது ஒரு 60 நாள் 90 நாள் ஆகும் உங்களுக்கு அந்த ப்ராசஸ் ஆகி வர்றதுக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு 40 நாளுக்குள்ளவே வந்து நல்ல ஒரு மக்கி ஒரு அருமையான ஒரு உரம் நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. வெளியிலெல்லாம் வாங்காதீங்க, கூடுமான வரைக்கும் இருக்கும் குறைச்சிங்க. இதிலே நம்ம தயார் பண்ணலாம். தேவைப்படுறவங்க கொஞ்சம் வசதி உள்ளவங்கன்னா வெர்மி கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கவுண்டன், அதாவது மாட்டு சாணமும், அதுவும் வந்து இங்கே வெரைட்டி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் ஹீட்டான பொருளை வந்து தவிர்த்தணும். ஒரு 6 மாதம் கழித்து நம்ம போட்டோம்னா சிறப்பாக இருக்குன்ற மாதிரிங்க. இதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த தொட்டி வந்து மாடியில் வச்சோம்னா தளம் வீக் ஆகிடும், அப்புறமே வந்து ஊறி எதனா இதாகிடும்னுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுங்க. நம்ம ஊற்றுற தண்ணி அளவான முறையில் ஊற்றுனோம்னாலுமே உங்களுக்கு அந்த மாடி தோட்டம் வந்து மேலே வந்து அந்த ரூஃப் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காதுங்க. தண்ணி வாட்டம் இருக்கணும், தண்ணி தேங்கக்கூடாது. மொட்டை மாடியில் வந்து தண்ணி தேங்காத அளவுக்கு மட்டும் பார்த்துங்க, அதை மட்டும் பாருங்கள். மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ரேஷியோ, அதாக கலவைன்றது பார்த்தீங்கன்னா கோகோ பிட்டு, அதாவது தேங்காய் நார் கழிவு, இது ஒன்று சொல்லுவாங்க. அப்புறமே இந்த தேங்காய் நார் வந்து பிளாக்கே விற்கிறாங்க. 5 kg black இருக்குது, 2 kg black இருக்குது. அதை நம்ம வாங்கின்னு வந்து அந்த கட்டியை உடச்சி பெரிய ட்ரம்மில் வந்து 2 பகுதியாக பிரித்து தண்ணி ஊற வச்சு அதை பிழிஞ்சு எடுத்துடணுங்க. மறு தண்ணியை அதை இன்னொரு பிளாக்கு போடக்கூடாது. ஏன்னா அந்த உப்பு சால்ட் இருக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு அதை காய வச்சு இது பண்ணிடணுங்க. அதை காய வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய தொட்டியில் வந்து நம்ம இந்த கோகோபீட்டை உதிரியை வந்து அதில் போட்டுட்டு இந்த உயிர் உரங்கள்னு ஒன்று இருக்குதுங்க. Pseudomonas, Trichoderma viride, Azospirillum, phosphor bacteria. So அந்த 4 உயிர் உரங்களையும் ஒவ்வொரு கைப்பிடி மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கோகோபீட்டில் போட்டிங்கன்னா மாஸ்டர் ஆகி உங்களுக்கு வந்து அந்த செம்மண் காவி கலரில் இருந்தது வந்து கருப்பு கலராக மாறும். ஸோ அது மாறுறதுக்கு வந்து ஒரு 10 நாள் எடுத்துக்கும் அது. அப்போ நம்ம அதை பெரட்டி பெரட்டி விடணும். அப்போ நம்மக்கிட்ட கைவசம் அந்த WTC waste decompose இருந்ததுன்னா அதையும் நம்ம கொஞ்சம் தெளிச்சோம்னா சீக்கிரமாக அது மக்கி ஒரு தரமான ஒரு உரம் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருங்க. ஏன்னா கோகோ பீட்டில் வந்து எந்த சத்துமே கிடையாது, புரியுதுங்களா? அதை நல்லா புரிஞ்சுங்க. கோகோ போட்டு போட்டுட்டா செடி வந்துடும், காய் வந்துடுன்றது அந்த நினப்பை மறந்துடுங்க. அது வந்து தண்ணியை ஒரு பாதுகாப்பு தக்க வைக்கிறதுக்கு தான் அந்த கோகோ பீட்டை நம்ம பயன்படுத்திக்கிறோம். இதுவும் கூட வந்து மண்புழு உரம், வெர்மி கம்போஸ்ட் அல்லது மாட்டுச்சாணம், சரிங்களா? இந்த 2 பகுதியில் எதனா ஒன்று எடுத்துங்க. நம்மளுக்கு எது நம்மளுக்கு கைவசம் இருக்குதோ நம்ம அதை பண்ணிக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் தயார் பண்ணுற கம்போஸ்ட் உரங்கள் இருந்தாலும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 3 பொருளில் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிற ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டு இருக்குது. அதாக நம்ம அந்த கொத்தனாருங்களாம் வச்சுருப்பாங்க. இப்போ முன்னாடி இரும்பில் இருந்தது, இப்போ பிளாஸ்டிக்கில் வந்திருக்குதுங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு எடுத்துக்கலாம். ஒரு பாண்டு எடுத்துக்கிட்டால் அதில் வந்து 2 பகுதி வந்து கோகோபீட் எடுத்துங்க, அதாக தேங்காய் நார் கழிவு, சரிங்களா? அந்த 2 எடுத்து வச்சுக்கிட்டு அதுவும் கூட வந்து 2 பங்கு வெர்மி கம்போஸ்ட், அதாவது மண்புழு உரம். இல்லைங்க நான் இதில் ஒன்று அதில் ஒன்று போடுறேன்னாலும் மண்புழு உரம் ஒரு பாண்டும், இன்னொரு பாண்டில் வந்து நம்ம மாட்டு சாணம் அதை கொஞ்சம் போட்டுங்க. ரெட் சாயில் ஒரு பாண்டுங்க. அந்த ரெட் சாயில் எதுக்கு நம்ம போடுறோம்னு கேட்டிங்கன்னா பைண்டிங் ஆகிறதுக்கு தான். அந்த வேருங்களெல்லாம் வந்து ஒரு புடிமானம் இருக்கிறதுக்கு தான். நீங்கள் வெறும் கோகோ பீட்டையும் மண்புழு உரம் போட்டிங்கன்னா லூஸாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து இந்த காற்றுல அடிக்கும்போது, நம்ம மாடி தோட்டத்தில் காற்று அடிக்கும்போது செடி அந்த ஸ்டம்மு வந்து வளைஞ்சு போயிடும் உங்களுக்கு, சரிங்களா? அப்போ அதுக்கு தக்க வைக்கிறதுக்கு தான் பைண்டிங் மாதிரி கொடுக்கறதுக்கு தான் நம்ம அந்த சிகப்பு மண் கொடுக்குறோம். ஸோ அதுலேயும் வந்து உங்களுக்கு சத்தெல்லாம் இருக்குது. இதுதான் இந்த ரேஷியோ. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன கண்டெய்னர் அந்த வாட்டர் can வைக்கிறீங்களோ அல்லது 12 by 12 ஒரு பேக் வைக்கிறீங்கன்னா அதில் ஒரு ஆஃப் ஆஃப் வந்து தேங்காய் நார் கழிவை ஃபில்லப் பண்ணிக்கணுங்க. சில்லி வேர் போகிறதுக்கு அது ஒரு ஊடுருவியாக இருக்கணும். ரெண்டாவது தண்ணியை நம்ம ஊற்றுற தண்ணியை வந்து அதை தக்க வச்சுக்கிறதுக்கு தான் அது. இதுக்கு மேலே வந்து இப்போ நான் சொன்ன ரேஷியோ 2:2 ஒரு சதவீதத்தில் நீங்கள் கலந்து இந்த கலக்கும் போது வந்து பயோ ஃபெர்டிலைசர் மீண்டும் 4 உயிர் உரங்கள் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 4 உயிர் உரங்களோட வேப்பம் புண்ணாக்கு விற்கிறாங்க, அதையும் வந்து ஒரு 2 கைப்பிடி போட்டுடுங்க. சாம்பல் இருந்தால் சாம்பல் போட்டுடுங்க, ஏன்னா அது பொட்டாசியம் நம்மளுக்கு செடிங்களுக்கு தேவைப்படும், அது இருந்தால் போடுங்க. முட்டை ஓடு வந்து அப்படியே போட்டுடாதீங்க, தூள் பண்ணி போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை க்ரஷ் பண்ணி, அதாக மிக்சியில் க்ரஷ் பண்ணி பவுடராக போட்டிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அது இதாகும். நீங்கள் வெறும் உடச்சி போட்டிங்கன்னா 2 வருஷம் ஆனாலும் அந்த முட்டை ஓடு அப்படியே தான் இருக்கும் அது. ஸோ இப்போ இதெல்லாம் இந்த கலவையெல்லாம் நம்ம கலந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தொட்டியில் ஃபில்லப் பண்ணிக்கணும். அதன் பிறகு நீங்கள் எந்த ஒரு செடி நீங்கள் வந்து வச்சாலுமே நல்லா செழிப்பமாகவும் அருமையாக வரும் உங்களுக்கு. இது ஒரு முறையாச்சுங்களா. எந்த செடி நீங்கள் வச்சு மேலே வளர்ந்து பூ வைக்கும் தருவாயில் மட்டும் ஒன்று அமிர்த கரைசல் கொடுக்கலாம், இல்லை ஜீவாமிர்தம் கொடுக்கலாம். நான் சொன்ன வழிமுறைகள் பிரகாரமாக நீங்கள் கொடுக்கலாம். மீனாமிலம் செய்கிறவங்களா இருந்தாங்கன்னா மீனாமிலமும் கொடுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஆகாரம் கொடுக்க கொடுக்க தான் அது வந்து புத்துணர்ச்சி பெற்று ஸ்டம்மு கணுத்து ஆகிட்டு காய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதுவே நம்ம தரையில் வச்சோம்னா அது வேர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மீட்ரு 2 மீட்ரு தூரத்துக்கு அதோடைய உணவு அது தேடிக்கும். ஸோ இப்போ நம்ம தொட்டிக்குள்ளார வைக்கிறதுனால அந்த வேர்களும் சுற்றி சுற்றி அந்த உள்ளவே தான் இருக்கும். நம்ம அப்பப்போ ஒரு ஆகாரம் அதுங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். வெய்ய காலம்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவு பூச்சி மீலி பக்கு கிடைக்கும். அது வந்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் ஜூலை வரைக்கும் வருங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி பூச்சி வரும், நிறைய பூச்சிகள்லாம் உங்களுக்கும். அது வந்தால் தான் நல்லதுன்ற நான் என்னை பொறுத்த வரைக்கும் மாடி தோட்டத்துக்கு வந்து இயற்கையான முறையில் நம்ம செய்கிறதா இருந்ததுன்னா அதுதான் வரணும் அந்த கான்செப்ட். மேலே ரெண்டாவது மொட்டை மாடியில் வந்து சொட்டு நீர் பாசனம் இல்லாமல் வந்து ஃபாதர்ன்றது ஒரு ஸ்ப்ரிங்க்லர், அது வந்து நம்ம கார்டனுக்கு மேலே உள்ளதுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே மாதிரி பண்ணி விடும். ஸோ இப்போ நம்ம அதில் வந்து பஞ்சகாவியமோ இல்லை மீன் அமிலமோ எதனா ஒன்று கலந்து நம்ம அடித்து விட்டுட்டோம்னு வச்சிங்களேன், அது அப்படியே அழகாக பூ மாதிரி கொட்டும். இந்த இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வரும். அது அந்த காற்று இல்லாமல் இருந்தால் நல்லா அழகாக வரும். எல்லா செடி மேலேயும் படும்போது வந்து நம்ம சாதாரண ஸ்ப்ரே பண்ணுறதை விட இது மூலிமா பண்ணோம்னா பரவலாக எல்லா செடிகளுக்கும் உங்களுக்கு அந்த உரம் கிடச்சிருங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஸ்ப்ரேவும் கையில் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள். இப்போ அது பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று புதுசாக ஒன்று செய்தது, இது என்னுடைய சொந்த முயற்சியில் தான் பண்ணது. இந்த வாட்ரு பியூரிஃபை வாட்டர் இருக்கு இல்லைங்களா, ஆர்ஓ வாட்ரு, அது எதனா கெட்டு போயிட்டு தூக்கி போட்டுருவாங்க காயலாங்கடையில். அதை வந்து நம்ம அந்த மோட்டார் இருந்தாலுமே போதும் உங்களுக்கு. அதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஓஸ் பைப்பு வாங்கி கனெக்ட் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி ஒன்று விற்கிறாங்க, ஆன்லைன்லேயும் விற்கிறாங்க இது மாதிரின்ட்டு. இதை நம்மளுக்கு இது பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே மாதிரி வரும் உங்களுக்கு. இதில் வந்து நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், பூ ஸ்ட்ரைட்டாகவும் அடிக்கலாம், அதே மாதிரி பூ மாதிரி கொட்டுற மாதிரியும் நம்ம இது பண்ணிக்கலாம். இது மாதிரி வச்சிங்கன்னா சின்ன செடிங்களுக்கு உங்களால் இந்த மாதிரி ஃபாதர் போடாமல் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன இதுங்களுக்கு, அதே மாதிரி இந்த பூச்சிங்கெல்லாம் வந்ததுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சிங்கன்னா இதெல்லாம் சீக்கிரமாக போயிடும். அந்த மாவு பூச்சி, அஸ்வினி பூச்சி இந்த மாதிரி வந்ததுன்னா இந்த இலைங்களை இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ஸ்ப்ரேவும் கையில் அடிச்சுக்கிட்டு இதையும் பார்க்கணும்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ நாளும் வச்சுக்கலாம், நம்ம நல்லா வரும். அதே மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா பூ மாதிரி வந்துடும். அப்போ நல்லாவே எல்லாத்துக்கும் நம்ம வச்சுக்கலாம். இது ஒரு 10 மீட்டருக்கு நம்ம பிளான்ட்டுக்கு வர அளவுக்கு வரைக்கும் நான் வச்சுருக்கிறேன். அதுக்கு அடுத்தாப்புல ஒன்று பார்த்தீங்கன்னா இதுதாங்க ஏர் பாட்டுன்னு சொல்கிறதுங்க. இதில் வந்து ஒரு 3-4 வடிவத்தில் இருக்குதுங்க. 7 இன்ச்சு, 11 இன்ச்சு, 8, 9 இன்ச்சு இந்த மாதிரி இருக்குது. இதிலெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா பூச்செடியிலும் வைக்கலாம், காய்கறிகளும் வைக்கலாங்க. இதில் என்ன ஒரு பெரிய அட்வான்ஸ்னு கேட்டிங்கன்னா, வெளியுடைய காற்றங்கள் வந்து இந்த ஓட்டை வழியாக போயிட்டு நாலா பக்கமாக வர்றதுனால வந்து பெரிய வேர் வராமல் சில்லி வேர் வரைக்கும் வரும். ரெண்டாவது வந்து எந்த ஒரு செடி வச்சதுமே என்ன சொல்லிவிடுவாங்கன்னா, செடி போட்டு 10 நாள்லேயே வந்து வேர் அழுகல் ஆயிடுச்சுன்னுவாங்க. அப்போ இந்த தண்ணியை வந்து மாஸ்டர் பண்ணி உங்களுக்கு தக்க வச்சுக்கும் அது. இப்போ நம்ம தொட்டியில் சாதா தொட்டியில் வச்சிங்கன்னா அது வந்து சீக்கிரமாக வேர் அழுகல் வரும். இது இந்த தொட்டியை பொறுத்த வரைக்கும் அது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து என்னுடைய நண்பர் வந்து எனக்கு கொடுத்துருக்குறாரு. ட்ரையல் ரன் பாருங்க அப்படின்ட்டு கொடுத்தாரு. ஒரு 4 ரகத்தில் போட்டிருக்கிறேன் நான். நல்லாவே அதை பாருங்கள், வெண்டையும் நல்லா வந்திருக்குது. இந்த கத்திரிக்காவும் போட்டுருக்கிறேன், நல்லாவே வந்திருக்குதுங்க. ஒரு ரெண்டு இது வைக்கலாம் ஒரே தொட்டிலேயே, புரியுங்களா? அந்த மாதிரி ஒன்று இது எங்கள் சார் ஒருத்தர் கொடுத்தது தான், என்னுடைய நண்பர், சரிங்களா? இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சும்மா இருக்க மாட்டேன், எதனா ஒன்று ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாறுதல் பண்ணிகிட்டே இருப்பேன். கடப்பாக்கல்லெல்லாம் இந்த இடத்துல இருந்தது, கடப்பா இருந்தது. அதை பிறகு இந்த தண்ணி ஒழுகுறதுன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அதையும் நான் என்ன பண்ணேன்னா, இந்த ஆஸ்பிரா ஷீட் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த ஓடு சீமை ஓடுக்கு பதிலாக பிளாஸ்டிக்லேயே வருதும் சில இதுங்க, அந்த வளை வளைவாக இருக்கும். அதையும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அதுக்கு மேலே நான் தொட்டிங்களை வச்சேன். அந்த ஒழுகுற தண்ணியை வந்து ஒரு பைப் மாதிரி ஒன்று செட் பண்ணி அது கீழே வந்து ஒரு கண்டெய்னர் ஒன்று வச்சுட்டேன். ஸோ அப்போ அந்த தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் ஆகி இதில் வந்துடும். காலையில் ஊற்றுற தண்ணி அதில் வந்துடும். மீண்டும் அதே எடுத்து ஈவினிங் நான் கொடுத்துருவேன். ஸோ அப்போ ஒரே தண்ணியை டபுள் பர்பஸாக நம்ம வச்சுக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு அதாக டிசைனை மாற்றிகிட்டே இருப்பேன். இப்போ இந்த ஏரியா போன வருஷம்லாம் இங்கே கீழே இருந்தது ஒரு 6 தொட்டிகள். இப்போ இதெல்லாம் அனைத்தையும் எடுத்துகிட்டு வந்து மாடியில் வச்சுட்டேன். இது கீழே இருந்த அந்த கடப்பாக்கல்லெல்லாம் இங்கே சுத்தூரம் நான் இங்கே வச்சு செட் பண்ணியாச்சு. இருந்திருந்தது ஓரளவு தான் என்னுடைய பூச்செடிகளும் காய்கறி தான். பெரும்பாலும் வந்து என்னுடைய தோட்டத்தில் வந்து காய்கறிகள் தான், விதவிதமான காய்கறிகள் தான் நான் இது பண்ணி.
அடுத்தது மதிப்பு கூட்டு. தினமும் இட்லி, தோசை, டீ, காஃபின்னு வழக்கமா சாப்பிடுறதுல இருந்து மாத்தி யோசிச்சு அதை தன்னோட வீட்டுல செய்யறதோட மத்தவங்க கிட்டயும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க சென்னை சைதாப்பேட்டையில உள்ள சீதாலட்சுமி. மாப்பிள்ளை சம்பா அவல்ல கேசரி பண்றாங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்ற மாதிரி இந்த சமையல் முறைகளை பத்தி சொல்லித் தர்றாங்க. நிகழ்ச்சியை பார்த்து நீங்களும் சமையல் செஞ்சு பலன் பெறுங்க.
வணக்கம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு இயற்கை உணவில் பேஸாக இருக்கக்கூடிய ஒரு சமையல் முறை தான் நம்ம பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பா அவல் கேசரி. இதுக்கு வந்து ஒரு 3 ஐட்டம் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இது மாப்பிள்ளை சம்பாவில் மட்டும் இல்லாமல் பூங்கார், கருங்குருவை இந்த மாதிரி பாரம்பரிய அரிசியில் இருக்கக்கூடிய எந்த அவல்லையும் இந்த கேசரியை நம்ம செய்யலாம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த கேசரி. உணவே மருந்து, மருந்தே உணவுன்ற அடிப்படையில் அவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமைக்காத செய்யும்போது நம்மளுக்கு இன்னும் நிறைய பலன்களை அளிக்கும். ஆனால் நம்ம இதில் வந்து பாகு மட்டும்தான் நம்ம கொஞ்சம் செய்ய போகிறோம். மற்றபடி அவலை வந்து நம்ம ரொம்ப குக் பண்ண போகிறதில்ல. ஸோ உடம்புக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கக்கூடியது. மாப்பிள்ளை சம்பா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3-4 மாதம் நிலத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிர். இந்த மாப்பிள்ளை சம்பான்னு அந்த பேர்லேருந்தே உங்களுக்கு நிறைய இப்போ அவேர்னஸ் நிறையா இருக்குது. அந்த பேர்லேருந்தே உங்களுக்கு அதை பற்றின தகவல்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கல்யாணம் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த அரிசியில் பண்ணக்கூடிய அவலை கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறையா கிடைக்கும். அடுத்த தலைமுறை வந்து ஒரு ஆரோக்கியமான தலைமுறை அமையறதுக்கு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வந்து ரொம்பவே முக்கியமாக இருக்குது. அந்த காலத்தில் தட்டு மாற்றிக்கிறதுன்ற ஒரு கல்ச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய அரிசிகளும் தன்னுடைய நிலத்துல விளைஞ்ச காய்கறிகளையும் அரிசிகளையும் தட்டு தட்டு மாற்றிக்கிறதுன்ற ஒரு கல்ச்சர் இருந்திருக்கு. அப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டில இருந்து பூங்காருன்ற அரிசியும் பெண் வீட்டார் வந்து மாப்பிள்ளை சம்பான்ற அரிசியும் தட்டு மாத்திக்கிறதுக்காக பயன்படுத்திக்குவாங்க. இப்போ அந்த ஒரு முக்கியமான அரிசியிலிருந்து பண்ணக்கூடிய ஒரு அவல் வகை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்களையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் வந்து மாப்பிள்ளை சம்பா அந்த அரிசியில செஞ்ச அவல், அதை வந்து நம்மளோட மிக்சியில போட்டு கொஞ்சம் ஒரு நொய் ரவை பதத்துக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன், அடித்து எடுத்து வச்சிருக்கேன். இது போதும். உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியணும், நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அதுக்கு ஈக்குவலாகவோ இல்லை அதுக்கு கொஞ்சம் கம்மியாகவோ, ஏன்னா இதுக்கு நிறையா இனிப்பு சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாக ஒரு கொஞ்சம் வெல்லம் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், ஒரு 2 ஏலக்காய் இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது செக்கில் அரைச்ச நம்மளோட பாரம்பரிய முறைப்படி எடுத்த தேங்காய் எண்ணெய். இப்போது அதை நம்ம எப்படி கேசரியாக நம்ம மாற்ற போகிறான்றது பார்க்கலாம். இப்போ அந்த ஊற வச்சிருந்த உடச்சி வச்சிருந்த நொய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம அளவு எடுத்திருக்கோமோ அதை விட ஒரு மடங்கு ஜாஸ்தியாக நம்ம தண்ணியில் கொதிக்க கொதிக்க வச்சு அந்த நொய்யை வந்து ஊற வச்சு ஒரு 1/4 மணி நேரம் அதை எடுத்து தனியாக வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து நம்ம செய்ய போகிறோம். இப்போ வாங்க அதை எடுத்து பார்க்கலாம் நம்ம. நான் இந்த அவலை ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பாகு காய்ச்சிக்கலாம். வெள்ளைப்பாகு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை அதில் போட போகிறேன். இது வந்து தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, ஏன்னா அந்த பாகு வந்து ரொம்ப இலகிடும். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி, இவ்வளோ வெல்லத்துக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு அந்த பாகு மாதிரி நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும்.
இலகுனதுக்கப்புறம் நான் ஊற வச்சிருக்கிற அந்த மாப்பிள்ளை சம்பா அவலை வந்து இதில் எடுத்து போட்டு கிளற போகிறோம். அவ்வளோதான். பொதுவாகவே இனிப்பு அப்படிங்கும்போது நம்ம வந்து செயற்கை இனிப்பு போடாமல் இயற்கை இனிப்பு போட்டு தான் நம்ம எல்லா உணவுகளையும் நம்ம செய்யணும். அதில் இந்த வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல இரும்பு சக்தி கொடுக்கக்கூடியது. நீங்கள் அதை கருப்பட்டி போட்டும் பண்ணலாம். இந்த நான் வந்து நாட்டு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் அதுக்கு பதிலாக கருப்பட்டியும் போட்டுக்கலாம், இல்லை பனங்கற்கண்டும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான சுவையும் நம்ம கையில் என்ன இருப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்து தான். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் உணவாக நம்ம எடுத்துக்கலாம், இல்லை பண்டிகை காலங்களில் சிறப்பு உணவாகவும் நம்ம எடுத்துக்கலாம். வெயிட் ரிடக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரொம்ப நல்லா எனர்ஜி தேவை, ஆனால் என்னால் கம்மியாக தான் சாப்பிட முடியும், இவ்வளோ அளவு தான் சாப்பிட முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இது ஒரு நல்ல ஒரு மாற்று உணவு. ரொம்பவும் முருகிடுச்சுனாவும் உங்களுக்கு கரகரன்னு ஆகிடும். ரொம்ப தண்ணியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வெந்திருக்காது. இதுதான் உங்களுக்கு அந்த மேலே நுர வருது பார்த்தீங்களா, இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம ஊற வச்ச அந்த மாப்பிளச்சம்பா அவலை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். அடுப்பு கொஞ்சம் சின்னது பண்ணிக்கோங்க. சின்னது பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏலக்காய், நம்ம நுணுக்கி வச்ச ஏலக்காவை இதில் சேர்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த ஊற வச்ச அவலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இது நல்லா ஊறி மேலே பொதுமி வந்திருக்கு. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் சேர்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாக ஆனால் ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் குக் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ஃபேவரெட்டு. நீங்கள் எந்த அவல்னாலும் இந்த மாதிரியே செய்யலாம். நீங்கள் அவல் கேசரி செய்யலாம். இப்போது இதை கொஞ்சம் கைவிடாமல் அப்படியே நல்லா உதுத்து நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி வந்து வற்றணும். அடுப்பு இப்போ பெருசு பண்ணிக்கலாம் இந்த பதத்தில். உங்களுக்கு தேவைன்னா இதில் முந்திரி, திராட்சை இது மாதிரி உங்களோட விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். ஆனால் அவசியம் கிடையாது, பட் உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் பொதுவாகவே இந்த இயற்கை நிறமிகள் வந்து நான் சேர்த்துக்கிறது இல்லை. அந்த வேறு எந்த கலர் மாற்றுறதுக்கான எந்த பவுடர் அந்த மாதிரி எந்த எசன்ஸும் நான் ஊற்ற மாட்டேன். அதனால் இதுக்கும் அப்படியே அந்த இயற்கை முறையிலே இருக்குது.
இப்போ இதை நல்லா கொஞ்சம் வத்திரணும். வத்திட்டா நம்மளுக்கு அவல் கேசரி வந்து ரொம்ப ரெடி ஆகிடும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப சிறப்பான உணவு. ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் கிடையாது. இவங்க சாப்பிட்லாம், இவங்க சாப்பிடக்கூடாது அந்த மாதிரிலாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. சின்ன குழந்தையிலேருந்து 8 மாத குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் 80 வயசு 90 வயசு இருக்கிறவங்க வரைக்கும் கூட இது வந்து கண்டிப்பாக நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நம்மளுக்கு மாப்பிள்ளை சம்பா அவல் கேசரி ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. அந்த மண்சட்டியோட வாசனை, இந்த செக்கு தேங்காய் எண்ணெயோட வாசனை, இந்த வெல்லத்தோட வாசனை, அந்த அவலோட வாசனை எல்லாமே கலந்து ஒரு அட்டகாசமான ஒரு ஃப்ளேவர், அதுக்குன்னு ஒரு தனியான வாசனை ரொம்ப நல்லா வந்திருக்கு. மாப்பிள்ளை சம்பா அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு தனியாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, இது பார்த்திங்கன்னா இதோட விதையிலேருந்து இயற்கை விவசாயத்துலேருந்து வந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தி நம்ம செஞ்சுருக்கோம். மண்பானையில் செஞ்சுருக்கோம், ஆரோக்கியமான முறையில் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு தேவையான ஒரு சில முந்திரி பருப்புகள் நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இல்லை உலர்பழங்கள் வந்து நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். தேங்காய் சேர்க்கணும்னு இதில் அவசியம் இல்லை. ஏன்னா இது ஒரு 2 நாள் வரைக்கும் நீங்கள் வச்சுக்க முடியும். வெளியில் ஒரு சாதாரண டெம்பரேச்சர்லேயே நீங்கள் வச்சுக்க முடியும் 2 நாள். அந்த பாகு பதம் தான் உங்களுக்கு இதில் முக்கியம். அந்த பாகு பதம் சரியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 2 நாள் கண்டிப்பாக இது ஃப்ரிட்ஜிலலாம் வச்சு இந்த உணவை வீணடிக்க வேண்டாம். வெளியிலே உங்களுக்கு 2 நாள் இந்த கேசரி நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.